யானைக்கு கரும்பு ஊட்டின்னு இந்த ஆடல் காணீரோங்கிற வரியில வரும், அந்த பாட்டுல வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த அந்த ஊர்ல ராஜா பாண்டி நாட்டுல ஒரு சித்தர் வந்து உட்கார்ந்துட்டு அவர் வந்து ஏதோ எல்லாருக்கும் எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப இவாளெல்லாம் போய் ராஜா அபிஷேக பாண்டியன்ட்ட போய் சொல்றாங்க, நீங்க வந்து எல்லா ஒரு சித்தர் வந்திருக்கார், அவர் நல்லதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார், நீங்க அங்க வந்து அது அவரை அழைச்சுன்னு வரட்டுமான்னுட்டு. அவர் ராஜா சொல்றாரு, அழைச்சுன்னு வாங்க அப்படிங்கிறார். இவரை போய் கூட்ட உடனே இவர் நான் வரமாட்டேன், அவரை வேணா இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாண்டியன், அபிஷேக பாண்டியன் அங்க போறான். உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களுக்கு உனக்கு ஏதானு வேணும்னா சொல்லு, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இப்படி இந்த பக்கம் திரும்பி பாக்குற ராஜா, பக்கத்துல ஒரு விவசாயி ஒரு கரும்பை வச்சுட்டு இருக்கான். இந்த கரும்பை வந்து இந்த சிற்பம் கல் சிற்ப யானை, இந்திர விமானத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற கல் சிற்ப யானை, அது திங்கு கேட்கிறார். சொன்ன உடனே உடனே அவர் கடைக்கண்ணால சித்தர் பாக்குறார், அந்த யானைக்கு உயிர் வந்துடுறது. அந்த கரும்பையும் வாங்கி தின்னுட்டு அவர் கழுத்துல இருக்கிற மாலையும் பிடுங்கி வாயில போட்டு கடிச்சுன்றது. அதை பார்த்த உடனே அவர் வீரர்களுக்கெல்லாம் கோபம் வந்துடுறது, என்ன இவர் இது மாதிரி பண்ணிட்டாரு ராஜாட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வந்து அடிக்க வராங்க எல்லாரும். அப்ப அவர் கையை காமிக்கிறார். கையை காமிச்சோன்னே எல்லாரும் சிலையாயிடுறாங்க. அப்பதான் அவர் சொல்றார், நீ வந்து அபிஷேக பாண்டியன் சொல்றார், இது வந்திருக்கிறது சித்தர் இல்லை, நம்மளை சோதிக்கிறதுக்கு சிவபெருமானே வந்து சுந்தரமூர்த்தி சுந்தரேஸ்வரரா வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதோட தோடுடைய செவி என விடை அறியான் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் வந்து, இதுல வந்து தோடுடைய செவி, தோடுடைய செவி அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இதுல வந்து எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்னா, இதுல அஸ்வதரன் கம்பர்தரன்னுட்டு ரெண்டு இசை நன்னா பாடக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நன்னா பாடுறவங்க. இவங்க வந்து சிவன் வந்து தன் பாட்டை கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டு தவம் இருக்காங்க. சிவன் போய் கேட்கிறாரு, என்ன வேணும் உங்களுக்கு, ஏன் இப்படி நீங்க பாட்டு பாடிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, என்னுடைய இசையை நீங்க கேட்கணும், நீங்க எங்கள்கிட்டயே இருக்கணும் அப்படிங்கிறார். அப்ப சிவன் சொல்றார், நான் எப்படி மக்களுக்கெல்லாம் படி அளக்கிறது, அதனால நீங்க பாடுங்க நான் கேட்கிறேங்கிறார். இல்ல, நீங்க எங்கள்கிட்டயே இருக்கணும், அதுக்குதான் நாங்க தவம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் கையை அப்படி காமிக்கிறார். ரெண்டு பேரும் ரெண்டு தோடாயிடுறாங்க. ரெண்டு தோட்டை ரெண்டு காதலையும் மாட்டின்றார் சிவபெருமான். அப்பையிலேருந்து தோடு போட்டுன்னு இருக்கார் சிவபெருமான் தான் முதல்ல தோடு போட்டுன்றது. அதனால வந்து அவர் பாட்டு அவர் பாடின்னு இருக்கார். அந்த அதுதான் தோடுடைய செவி என விடை அறியான் தூவன் மதிசூடி அப்படிங்கிறது. அப்புறம் காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் வந்து, காடுடையது அதாவது காட்டுல வந்து அதாவது பிணத்துடைய சாம்பலை எடுத்து மேலெல்லாம் பூசிக்கிண்டு அப்படி இருக்கக்கூடிய அவர் வந்து அவர் உள்ளத்தை கவர்ந்தவர்கள் இவர்கள் அப்படிங்கிறப்பல அந்த இடத்துல அர்த்தம் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் வந்து 3 வயசு குழந்தையா ஒரு குளக்கரையில உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்த உடனே அவ அப்பா குளிக்க போயிருக்காங்க. அந்த நேரம் குழந்தை ரொம்ப கத்துறது பாலுக்காக. சிவபெருமான் பாக்குறார், நீ வந்து உமையால கூப்பிட்டு நீ பாலோடையில பால் எடுத்து குழந்தைக்கு கொடு, ரொம்ப பசிக்கிறது குழந்தைக்குங்கிற. அப்ப அவ பாலோடையில பால் எடுத்து கொடுக்குறா. கொடுத்த உடனே கடவாயில வழிஞ்சிடுறது, அவ மறைஞ்சிடுறா. அவ அப்பா கரையில ஏறி வந்து குளத்துல இருந்து கடவாயில பால் வழிஞ்சிருக்கே, எப்படி யார் கொடுத்தா உனக்கு பாலுன்னு கேட்கிறார். அப்ப வந்து அந்த ஞானப்பால், உமையால் கொடுத்த ஞானப்பால் தான் அவருக்கு வந்து ஞானத்தை உண்டு பண்ணி 3 வயசு குழந்தைய அது மாதிரி பேச வச்சிருக்க தோடுடைய செவியான் மேல கையை தூக்கி காமிக்கிறார். சிவபெருமான் தான் கொடுக்க சொல்லி உமையால் கொடுத்தா அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல சொல்லி அப்ப அவருக்கு புரிய வைக்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரே நிமிஷம். ஒரு முறை சோழ அரசர் என்ன பண்றார், புலவர்களை கூப்பிட்டு அழைச்சு, நீங்க இன்னைக்கு ராத்திரிக்குள்ள 4 கோடி பாட்டு எழுதிடணும், பாட்டு எழுதி எங்கிட்ட காலம்புரை கொடுத்துடணும், இல்லைன்னா எல்லாரும் தூக்கு போட்டு எல்லாரையும் தூக்குல ஏற வேண்டியதுதான் சொல்லிட்டு போயிடுறாரு. 4 கோடி பாட்டு எப்படி எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புலவர்கள்லாம் ரொம்ப பயந்து நடுங்கின்னு இருக்காங்க. அந்த நேரம் ஔவையார் வராங்க. அவங்க வந்து என்ன 4 கோடி பாட்டு எழுதணுமா ராத்திரிக்குள்ள, நாங்க எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போ வந்து அவ நான் சொல்றேன் நீங்க எழுதிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மதியாதார் முத்தம் மதித்திருங்கால் சென்று மதியாமை கோடி பெறும். மதிக்காத ஒரு வீட்டுல வந்து கால் எடுத்து வைக்கிறதை விட வைக்காம இருக்கிறது வந்து ஒரு கோடி பெறும். அது ஒரு கோடியில சேர்ந்துடுத்து. உன்னீர் உன்னீர் என்று உபசரிப்பார் தம்மை தம் மனையில் உண்ணாமை கோடி பெறும். மனைக்கு வர்றவங்களை வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வருந்தி வருந்தி சொல்லி சாப்பாடு போடுறவங்க வீட்டுலதான் போய் சாப்பிடணும். வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல அலட்சியமா சொல்றவங்க வீட்டுல போய் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி சாப்பிடாம இருக்கிறது வந்து ஒரு கோடி பெறும். அது ரெண்டாவது கோடி ஆயிடுது. கோடி குடிப்பினும் குடி பிறந்தால் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். அதாவது அதாவது கோடி கொடுத்தாலும் கூட, கோடி பணமாக இருக்கலாம், எதாவானாலும் இருக்கலாம், கொடுத்தாலும் அதுக்கு பெருமை என்னன்னா குடி, அதாவது அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகளோட கூட பிறந்தவங்களோட பிறக்கிறது வந்து இந்த கோடியை விட பெரியதாக இருக்கும். அது ஒரு கோடி பெறும். கோடி கோடியா கொடிப்பினும் தன் நா கோடாமை கோடி பெறும். அதாவது கோடி கோடியா கொடுத்தாலும் அதை விட நம்ம நாவிலேருந்து வர வார்த்தை இருக்கே, நாக்குலேருந்து வர வார்த்தை நல்ல வார்த்தைகளா சொல்றது, அதை விட கோடி கோடி ஆகும் என்று சொல்லி அவங்க வந்து 4 கோடி பாட்டை வந்து முடிக்கிறாங்க. இதை காலம்பரை கொண்டு போய் பாண்டியன்ட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாதிரி இது தியாகராஜர் கோவில்ல வந்து தினமே வந்து திருவாரூர்ல தினமே பிரதோஷம், தினம் பிரதோஷம். இங்கெல்லாம் 15 நாளைக்கு ஒரு நாள் பிரதோஷம் வரும் மற்ற கோவில்லாம். அங்க மட்டும் தினம் பிரதோஷம். சாயந்தரம் 6 மணிக்கு அந்த கோவில்ல வந்து தீபாராதனை நடக்கும் பொழுது தேவர்கள்லாம் வந்து எல்லாரையும் வாழ்த்துவாங்களாம். இப்பவும் நடந்துட்டு இருக்கான் கோவில் ஆரம்பிச்ச காலத்திலேருந்து. அந்த பிரதோஷ நேரத்துல வந்து பஞ்சமுக வாத்தியம் அப்படின்னு ஒரு வாத்தியம் வாசிப்பாங்களாம். அது வந்து பரம்பரையா அந்த கோவில் வந்த நாள்ல இருந்து அந்த வாத்தியம் வாசிக்கப்படுகிறது. எத்தனை வாத்தியம் வாசிச்சாலும் பஞ்சமுக வாத்தியம் வாசிச்சாதான் பிரதோஷம் நடக்குமா. ஆகையினால அது வந்து இப்ப பரம்பரையா பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து அவங்க வீட்டுல ஒரு பெண் ஆசிரியை, அவ பள்ளியில் வேலை பார்த்து கொண்டு சாயந்தரம் 6 மணிக்கு எந்த வேலை எப்படி இருந்தாலும் வந்து இந்த வாத்தியம் வாசிக்க வந்துருவாங்களாம். அது தலைமை ஆசிரியரா இருக்காங்க அவங்க. அவங்க வந்து வாத்தியம் வாசிப்பாங்க. அவங்க வர முடியாத சந்தர்ப்பம் இருந்தா அவங்க பொண்ணு வந்து வாசிக்குமா. இது மாதிரி வந்து நாம வந்து இது இப்ப நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு சொல்லணுங்கிறத நினைச்சு நான் இப்ப சொல்றேன். இது மாதிரி வந்து இசையும் தமிழும், அதாவது அருண் சாதனை புரிந்து வரும் இந்த தமிழுக்கு தமிழை நாம் போற்றுவோம் புகழ்வோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.